இன்றைக்கி இந்த வீடியோவில் மழை பிடிக்காத மனிதன் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் வந்து இந்த மாதம் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகி தமிழகமெங்கும் ஓடிட்டுருக்குதுங்க. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி வந்து கதாநாயகனாக நடிக்கிறாரு. மேகா ஆகாஷ் வந்து கதாநாயகியாக நடிக்கிறாங்க. மேலும் சரத்குமார், சத்யராஜ், தனஞ்சய், பிருத்வி அம்பார், பிரியா பவானி சங்கர் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து விஜய் மில்டன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாருங்க. அவரே தான் இந்த படத்துக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறாருங்க. இந்த படத்துக்கு விஜய் மில்டன் தான் இசை அமைச்சிருக்கிறாரு. இந்த படம் வந்து கமல் போக்ராங்கிறவர் தயார் பண்ணியிருக்கிறாரு. தயாரிப்பு நிறுவனம் பார்த்திங்கன்னா இன்ஃபினிட்டி ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பிரவீன் கே எடிட் பண்ணியிருக்கிறாருங்க. தமிழ் மொழியில் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துடைய பட்ஜெட் வந்து இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்னு கணக்கு சொல்கிறாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் நூற்றம்பது கோடி ரூபாயை எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.